தாய்மார்களே, பெரியோர்களே.
சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு நிறைவு விழா மாநாட்டில் மிகுந்த எழுச்சியோடு நடைபெறக்கூடிய கருத்தரங்க நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று சிறப்பிக்கக்கூடிய கழகத்தினுடைய பிரச்சார செயலாளர் அவர்களே, இந்த நிகழ்வு நடைபெறும் நேரத்தில் வருகை தந்து இந்த நிகழ்வில் எடுத்துச் சொல்லப்படும் கருத்துக்களை செவிமடுத்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய கழகத் தலைவர் தமிழர் தலைவர் ஐயா அவர்களே, கருத்தரங்க உறவீச்சாளர்களே, கழகத் தோழர்களே, அனைவருக்கும் பணிவான வணக்கம். இன்றைய தினம் மிகச் சிறப்பாக நடைபெறக்கூடிய கருத்தரங்கத்தினுடைய பொது தலைப்பாக RSS தொற்று நோயும் சுயமரியாதை இயக்க மாமருந்தும் என்ற நிலையில் RSS பரப்பும் நோய்கள் 7 நோய்களை பட்டியலிட்டு அதில் மூட நம்பிக்கைகள் என்கின்ற RSS பரப்பும் நோய் பற்றி குறித்த நேரத்திலே உங்களிடம் சில செய்திகளை முன்வைப்பதற்காக பல்வேறு செய்திகள் இருந்தாலும் இந்த மூடநம்பிக்கைகளை ஏன் அவர்கள் பரப்புகிறார்கள் என்பதற்கான செய்தியை சொல்வதற்கு முன்பாக நேற்றைய தினம் நம்முடைய இணை எதிரிகள் RSS பார்ப்பன சங் பரிவார் கும்பல் எப்படியாவது பெரியாரை, பெரியார் இயக்கத்தை தந்தை பெரியார் மறைவுக்கு பிறகும் அதை மிகச் சிறப்பாக வழிநடத்தி கொண்டு உலகந்தழுவிய இயக்கமாக மாற்றி பெரியார் உலகத்தை உருவாக்கி உலகமெல்லாம் பெரியார் மயம், பெரியார் உலகமயம் என்கின்ற நிலையை என் வாழ்நாளில் ஆக்கித்தான் தீர்வேன் என கங்கணங்கட்டி களமாடி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய கழகத் தலைவர் அவர்கள் தலைமையில் இயங்கக்கூடிய இந்த இயக்கம், இந்த இயக்கத்திற்கு இணை எதிரிகளும் சங் பரிவாரம் தரக்கூடிய எச்சரிக்கையை போல அவர்கள் நேற்றைய தினம் நம்முடைய பெரியார் திடலுக்கு 3 இடங்களிலே வெடிகுண்டு மிரட்டல், 3 இடங்களிலே வெடிகுண்டிருக்கிறது, வெடிக்கப் போகிறது என சொல்லி சோதனைகள் நடந்திருக்கிறது. விசாரணை நடக்கும், அது வேறு. ஆனால் ஒன்று மட்டும் எவனாவது அப்படி ஒரு குண்டை வைத்திருப்பானேயானால் அது வெடிக்கும் வரை அவன் காத்திருப்பானே தவிர, வைத்திருக்கிறோம் என ஒருவன் சொல்கிறான் என்று சொன்னாலே அவன் ஒன்னா நம்பர் கோழை. அவர்களுக்கு திருப்பி எங்களுக்கு குண்டு வைக்கக்கூடிய உனக்கு நாங்கள் குண்டு வைப்போம் குண்டெறிவோம் என சொல்லக்கூடியவர்கள் அல்ல. தந்தை பெரியாரின் வழிமுறை அதுவல்ல. தந்தை பெரியார் தந்த தலைவர் நம்மை அப்படி வழிகாட்டவில்லை. நாம் வன்முறையின் பக்கம் தலை வைத்து பார்க்காதவர்கள். ஆனால் நாங்கள் நினைவுபடுத்த விரும்புவதெல்லாம், உன்னை போல் குண்டு வைக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. தந்தை பெரியாரின் அறிவு குண்டுகள் உன்னையும் அடிக்கும், உன் அப்பனையும் அடித்து விடும் என்பதனை நிலைநாட்ட விரும்புகிறோம். அதைத்தான் பட்டுக்கோட்டை அழகிரி சொன்னார். ஈட்டி எட்டியவரை பாயும், பணம் பாதார வரை பாயும். எங்கள் தலைவர் தந்தை பெரியாரின் கொள்கை அண்டபிண்ட சராசரங்களை எல்லாம் தாண்டி அதுக்கு அப்பாலும் பாயும் என்று சொன்னார். அவ்வளவு பெரிய ஆற்றல் இந்த கொள்கைக்கு உண்டு, சுயமரியாதை இயக்கத்தினுடைய தத்துவத்திற்கு உண்டு, பகுத்தறிவு கொள்கைக்கு உண்டு. அந்த கொள்கை தான் இன்றைக்கு RSS மிகப்பெரிய தொற்று நோயாக அதை இன்றைக்கு நாட்டு மக்களை பிளவுபடுத்த அழிக்க ஒழிக்க செய்யக்கூடிய காரியத்திற்கு சுயமரியாதை இயக்கத்தினுடைய பகுத்தறிவு சூரணம் மாமருந்தாக இருக்கிறது. நான் நேரத்தின் அந்த அளவுக்குள்ளாக ஒரு சில RSS பரப்பக்கூடிய நோய்களை பற்றி சொல்ல விரும்புகிறேன். அருமை தோழர்களே, நம்முடைய கருத்தரங்கத்தின் தலைவர் அவர்களே, நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ராம ஜென்ம பூமி என்ற ஒன்றை சொல்லி அதை ஒரு கட்சியாக ஒரு அமைப்பாக இருக்கக்கூடியவர்கள் ஆளக்கூடியவர்களை ஏற்கச் செய்து RSS என்கின்ற ஒரு ரகசிய அமைப்பு எங்கே பதிவு செய்திருக்கிறான், யார் நடத்துகிறான் என்பதை தெரியாத ஒரு அமைப்பு, ஒரு கற்பனையான மூடத்தனமான ஒரு கதையை சொல்லி அதற்காக ஒரு மசூதியை எடுத்து மிகப்பெரிய அளவிற்கு அதை இஸ்லாமிய பெருமக்களுடைய நம்பிக்கையிலே மிகப்பெரிய அழிவை இழிவை உருவாக்கி கலவரத்தை உருவாக்கினார்கள். அது குறித்து எண்ணி பார்க்க வேண்டும். இப்படி ராமன் ஒருவன் இருந்தான், அவன் பிறந்தான் என்பதற்கு என்ன ஆதாரம்? ஒரு கற்பனை கதை, மூட நம்பிக்கை. எல்லா மதங்களும் மூட நம்பிக்கை வைத்துத்தான் முளைத்திருக்கிறது, மூட நம்பிக்கை வைத்துத்தான் வளர்கிறது. அந்த மூட நம்பிக்கையை கொண்டு அவர்களை பரப்புவதற்கு அங்கே ராம ஜென்ம பூமி, இன்னொரு பக்கம் ராமர் பாலம். ராமர் தமிழ்நாட்டிற்கும் இலங்கைக்கும் இடையே இருக்கக்கூடிய கப்பலை கடப்பதற்கு பாலம் கட்டினார் என்றார்கள். அதைத்தான் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் சிறப்பாக சொன்னார். ராமன் பாலம் கட்டினான் என்று சொன்னால் ராமன் எந்த இன்ஜினியரிங் காலேஜில் படித்தான் என கேட்டார். மூடநம்பிக்கையினுடைய முதுகெலும்பை ஒடித்தார். நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு அறிவியல் உலகம், அறிவியலில் மிகப்பெரிய அளவிற்கு ஆர்டிபிஷியல் இன்ஜினியரிங் என்கின்ற உச்சத்திற்கு சென்றிருக்கிறோம். இப்போது கூட கடவுள் உண்டா இல்லையா என்ப நம்பிக்கைக்கு ஒருவன் வரலாம், அதை வணங்கலாம், அது வேறு. ஒருவன் மத உணர்வோடு இருக்கலாம், அது வேறு. ஆனால் இப்படி ஒரு பாலம் கட்டப்பட்டதென்றும் அந்த பாலத்தில் சென்றான் என்றும் புஷ்ப விமானம் இருந்ததென்றும் இன்னமும் மக்களிடையே மூடநம்பிக்கையை பரப்பி, எனக்கு முன்னே சொன்னார்களே, மதவாதம், மனு தர்மம், சமூக அநீதி அத்தனைக்கும் அடிப்படையாக இந்த மக்களுக்கு தெளிவு வந்துவிடக்கூடாது, உண்மை புரிந்துவிடக்கூடாது என்பதற்காக மூட நம்பிக்கைகளை பரப்பக்கூடிய ஒரு மிகப்பெரிய வேலையைத்தான் RSS செய்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் நாம் எண்ணி பார்க்க வேண்டாம். அது ராமன் பிறந்தான் பாலம் கட்டினாங்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கத்தில் விநாயகன் பிறந்தான் அவனுக்கு ஒரு ஊர்வலன்னு விநாயகனுக்கு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் மதுராவில் இருக்கக்கூடிய கோயில் கிருஷ்ணன் கோயில், அது இன்னாருக்கு சொந்தம், அது எங்களுக்கு சொந்தம், அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியனை விரட்டுவோம் என சொல்லி அங்கு ஒரு பக்கம். எந்த தமிழ்நாட்டிலே காலூட்ட முடியவில்லையோ அந்த தமிழ்நாட்டிலே சிக்கந்தர் மலை உருவாக போகிறது, உருவாகிவிட்டது. தமிழ்நாட்டிலேயே இஸ்லாமிய அங்கே மிகப்பெரிய ஆதிக்கம் வருகிறது என சொல்லி ஒரு கலவரத்தை உருவாக்குவதற்கு மூடத்தனத்தை பரப்புகிறார்கள், மூட நம்பிக்கையை பரப்புகிறார்கள். அதில் மிகப்பெரிய கொடுமை என்னவென்று சொன்னால், நாட்டின் பிரதமராக இருக்கக்கூடியவர் அவர் RSS தயாரிப்பு, RSS தயாரிக்கக்கூடியவரைத்தான் நாட்டுக்கு பிரதமராக RSS தரும். RSS கட்சியை சார்ந்த அமைப்பை சார்ந்தவர்கள் ஆளுகின்ற வாய்ப்பை அன்று ஜனசங்கமாக வைத்திருந்தார்கள். இன்றைக்கு பிஜேபி அவர்கள் சொல்வது என்ன சொன்னார் நம்முடைய இந்திய ஒன்றியத்தினுடைய பிரதமராக இருக்கக்கூடியவர்? கொரோனா மிகப்பெரிய நோய், மிகப்பெரிய அளவிற்கு ஆட்கொள்ளி நோய், எல்லாரையும் அழித்து ஒழித்த நோய். அந்த நோய்க்கு எல்லாரும் விளக்கு கொளுத்துங்க, எல்லாருக்கும் விளக்கு வைங்க, கைதட்டுங்க என்று சொல்லி அறிவை மழுங்கடிக்கக்கூடிய, உலகத்திலேயே நோயை அழிப்பதற்கு கைதட்டலாம் என சொன்ன உலகமகா அறிவாளி மோடியை விட அவர் எங்கும் இருக்க முடியுமா? அதை விட கொடுமை. அறிஞர்கள்லாம் கலந்து கொள்கிறார்கள், மருத்துவர்களெல்லாம் கலந்து கொள்கிறார்கள், உலக மருத்துவர்களெல்லாம் வந்திருக்கிறார்கள். அந்த மாநாட்டிலே கலந்து கொண்டு இந்தியாவில் மருத்துவத்தில் மிகப்பெரிய சாதனை, உலகத்திலேயே முதல் பிளாஸ்டிக் சர்ஜரி நடந்தது யாருக்கு என்று சொன்னால் விநாயகனுக்குத்தான். யானை தலையை அங்கே மனித உடலோடு ஒட்ட வைத்திருக்கிறான், பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணியிருக்கிறான்னு உலக மகா அறிஞர்கள்லாம் உட்கார்ந்துருக்காங்க. எல்லாரும் சிரிக்கிறான், சிரிக்க முடியாமல் பல பேர் தவிக்கிறான். இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய மூடத்தனத்தை பரப்பக்கூடிய காரியத்தை வேறொரு கட்சி, வேறொரு அமைப்பு உலகத்தில் செய்ய முடியுமா?
ஏன் இவற்றையெல்லாம் செய்கிறார்கள்? கடைசியாக ஒன்றை சொல்லுகிறேன். தமிழ்நாட்டிலே ஒருவர் பிஜேபியினுடைய ஒரு தலைவராக இருந்தவர், ஆளுநர் பொறுப்பு வரை வந்தவர், தமிழிசை, டாக்டர் தமிழிசை, அவர் சொல்லுகிறார், கோமியம் குடிப்பது நல்லது, உடலுக்கு நல்லது என்பதை ஒரு டாக்டராக இருந்து அவர் வரவேற்கிறார். நமக்கு என்ன சந்தேகம்னா, அவர் டாக்டராக படிச்சிருக்கிறார், இவர் மருத்துவத்தை மருத்துவக் கல்லூரியில் படித்தாரா அல்லது மாட்டுக் கொட்டகையில் படித்தாரா? எங்கே படித்து தெரிஞ்சுக்கிட்டாரு? இதை பரப்பலாமா? இப்படி ஒரு காரியத்தை செய்யலாமா? எனவே மூட நம்பிக்கைகளை பரப்புவது என்பது ஜாதியை நிலைநாட்ட, மனு தர்மத்தை நிலைநாட்ட, மதவாதத்தை செய்ய, நம்முடைய திராவிட பேரினத்து மக்களை அழித்து ஒழிக்க, பார்ப்பன பண்பாட்டு படையெடுப்பை நடத்த செய்யக்கூடிய சூழ்ச்சி தான். அந்த மூடநம்பிக்கையை பரப்புவதை எதிர்த்து தான் 1925 தொடங்கிய அதே அமைப்பிற்கு, அதே 1925 தொடங்கிய தந்தை பெரியார் தொடங்கிய சுயமரியாதை இயக்கம் மாமருந்தாக நின்று தவிடுபொடியாக்கி வருகிறது. அவர் விட்டு சென்ற பணியை, அவர் போட்டு தந்த பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழர் தலைவர் முதுகெலும்பை ஒடிப்பார். RSS Sangh Parivar கூட்டத்தினுடைய பொய் புராண கட்டுக்கதைகளை அடித்து ஒழிப்பார். இனம் காக்கப்படும், மொழி காக்கப்படும் என சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.